வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பழனிக்கு அவங்க அண்ணனுங்க புதுசா கடை வச்சு கொடுக்க போறாங்க அப்படின்னு பாட்டி பாண்டியன் கிட்டையும் கோமதி கிட்டையும் சொல்ல அவங்க இடிஞ்சு போய் நிக்கிறாங்க. கோமதி பழனிய கூப்பிட்டு அது இதுன்னு பேசி ஒரு வழியா பூசி முழுகிடுறாங்க. கடைக்கு பழனி தயங்கிக்கிட்டே வர பாண்டியன் அவர்கிட்ட கேட்க, ஆமா மச்சான், அண்ணனுங்க இதுல புடிவாதமா இருக்காங்கன்னு சொல்ல அவரும் ஒரு மாதிரியா பூசி முழுகிட்டு கடையை பாத்துக்கடா சரவணா, நான் வெளியே போயிட்டு வரேன்னு கிளம்பிடுறாரு. சரவணன் மட்டும் உண்மையான சந்தோஷத்தோட அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லி தோளோடு அணைச்சிக்கிட்டு நிக்கிறாரு. இப்படி ஆளுக்கு ஒரு மனநிலையில இருக்க மயிலு மட்டும் சும்மாவா இருப்பாங்க? அவங்க யாரு கேட்டாலும் கேட்காட்டியும் மதிச்சாலும் மதிக்காட்டியும் அவங்க கருத்தை சொல்லதான் செய்வாங்க. கடையில மயிலும் சரவணனும் மட்டும்தான் இருக்காங்க. மாமா பாத்தீங்களா, உங்க மாமா கடை திறக்கிறாரு. கதிர் தம்பி, செந்தில் தம்பி, ஏன் பழனிவேல் சித்தப்பா கூட தெளிவாதான் இருக்காங்க அப்படின்னு மயில சொல்லிட்டு இருக்க, என்ன சொன்னாலும் நீ அடங்கவே மாட்டியா, உன் வாயை மூடவே மாட்டியா அப்படிங்கிற மாதிரி சரவணன் ஒரு பார்வை பார்த்துட்டு எழுத ஆரம்பிக்கிறாரு. அவங்கெல்லாம் என்ன தேவைன்னு தெரிஞ்சுதான் செய்யறாங்க. நீங்க தான் ஒன்னும் தெரியாதவராகவே இருக்கீங்க. உங்களுக்கும் தனியா ஏதாவது பண்ணித்தர சொல்லி மாமா கிட்ட கேக்குறீங்களா அப்படின்னு மயில சொல்ல, இங்க பாரு, யார்கிட்ட என்ன எது எப்ப கேட்கணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்னும் எனக்கு கிளாஸ் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சரவணன் சிடுசிடுக்க, ஆமா என்கிட்ட மட்டும்தான் அந்த பேச்செல்லாம், மற்றவங்க கிட்டெல்லாம் நீங்க புத்திசாலித்தனமாவே நடந்துக்க மாட்டேங்கிறீங்க, என்னத்த சொல்ல அப்படின்னு மயிலு எரிச்சலா முகத்தை திருப்பிக்கிறாங்க. அப்ப என்ன முட்டாள்னு சொல்றியா அப்படின்னு சரவணன் கோவமா கேட்க, ஐயோ ஆத்தி, நான் அப்படிலாம் சொல்லலைங்கிறாங்க மயிலு. இங்க பாரு, முட்டாளா இருக்கலாம், ஆனா திருட்டு வேலை பண்றவங்களா தான் இருக்கக்கூடாது அப்படின்னு சரவணன் சொல்ல, யாரு திருட்டு வேலை பண்ணாங்க அப்படின்னு மயிலு ஒண்ணுமே தெரியாத மாதிரி எகிர்றாங்க. இதோ நீதாங்கிறாரு சரவணன். ஆ, நான் என்ன திருட்டு வேலை பண்ணேன் அப்படின்னு மயிலு கொஞ்சம் கோவமா கேட்க, அதான் ஆதார் கார்டு விஷயத்துல என்கிட்ட எதையும் மறைக்கிறியேங்கிறாரு சரவணன். அடி ஆத்தி, அவர் இன்னமுமா அதெல்லாம் ஞாபகம் வச்சிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிற மயிலு, ஆரம்பிச்சிட்டீங்களா, உங்ககிட்ட எதுவுமே பேச முடிய மாட்டேங்குது மாமா, ஏதோ நல்லதா நாலு வார்த்தை பேசினாலே என் மேல வந்து பாயறீங்க, எனக்கு வீட்டுல ஏகப்பட்ட வேலை இருக்கு, அதை பாக்குறேன்ப்பா, நான் கிளம்புறேன், இவர்கிட்ட பேசினா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாரு, தள்ளுங்க அப்படின்னு மயிலு சரவணனை நகர்த்தி விட்டுட்டு, நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு, நல்லதா நாலு வார்த்தை சொல்லிடக்கூடாது, உடனே நம்மள சொல்லிடுவாரு அப்படின்னு முனகிக்கிட்டே பர்ஸ் எடுத்துக்கிட்டு தப்பிச்சோம் புழைச்சோன்னு அங்கிருந்து தலை தெறிக்க ஓடிடுறாங்க மயிலு. போடி போ, நீ ஏதோ தில்லாலங்கடி வேலை பண்றேன்னு தெரியுது, ஆனா எதுன்றத நான் சீக்கிரமா கண்டுபிடிச்சிடுறேன்னு பாத்துட்டு நிக்கிறாரு சரவணன். கடைக்கு மயிலோட அப்பா வர்றாரு. அவரோட ஆஸ்தான பிளேஸ் அதுதாங்க பாண்டியனோட கல்லா. அதுல உட்கார்ந்துருக்காரு. வர்றவங்க கிட்ட வழக்கம் போல கடலை போட்டுட்டு இருக்காரு. கடைக்கு பொருள் வாங்க வந்த ஒரு லேடி கிட்ட, பையன் எப்படிமா இருக்கான்னு கேக்குறாரு. ஆ நல்லா இருக்கானேன்னு அந்த லேடி சொல்ல, தீபாவளிக்கெல்லாம் வந்தானான்னு கேக்குறாரு. இல்லன்னே வேலை இருக்குன்னு வரல, லீவு கிடைக்கலையான்னு அந்த லேடி சொல்றாங்க. அது என்னம்மா பெத்தவங்களோட தீபாவளி கொண்டாடுறதை விட அப்படி அவனுக்கு என்னம்மா முக்கியமான வேலை அப்படின்னு மயிலோட அப்பா கேட்க, அதெல்லாம் நம்ம கேட்க முடியுமானே அப்படின்னு அந்த லேடி சொல்ல, கேட்கணுமா, இந்த காலத்து பசங்களே சரியில்லை, கையில இறுக்கமா புடிச்சு வச்சுக்கணும், இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு பறந்து போயிடுவாங்க. அப்படிதான் பக்கத்து வீட்டுல இருந்த ஒரு பையன் என்ன பண்ணான்னா, பெத்தவங்களை கொஞ்சம் கூட மதிக்காம அவன் இஷ்டத்துக்கு ஏதேதோ பண்ணிட்டு இருந்தான் அப்படின்னு இவரு குடும்பத்துல குழப்பம் உண்டாக்குற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க, பொருள் எல்லாம் எடுத்துட்டு வந்து பைக்குள்ள வைக்கிற சரவணன் அக்கான்னு கூப்பிடுறாரு. தம்பின்னு இவங்க திரும்ப, இந்தாங்கக்கா வேற ஏதாவது வேணுமாக்கான்னு கேக்குறாரு அவரு. இல்ல தம்பி அவ்வளவுதான் அந்த லேடி சொல்ல, 500 ரூபா ஆச்சுக்காங்கிறாரு சரவணன். ஆ காசை எங்கிட்ட குடுமான்னு பறக்குறாரு மாணிக்கம். அவங்க பணத்தை கொடுத்துட்டு வர்றேன்னு கிளம்புறாங்க. அந்த லேடி கொஞ்சம் தூரம் போனதும், இங்க பாருங்க, கடைக்கு வர்ற கஸ்டமர் கிட்ட எல்லாம் குடும்ப கதையெல்லாம் பேச வேண்டாம் அப்படின்னு சரவணன் சொல்ல, என்ன மாப்பிள்ள இப்படி சொல்றீங்க, வர்றவங்க கிட்ட நல்லா பேசி பழகணும், அவங்க குடும்பத்துல ஒருத்தங்க மாதிரி நாம அக்கறையா நடந்துக்கணும், அப்பதானே நம்ம கடைக்கு அடிக்கடி வருவாங்கன்னு அவரு சரவணனுக்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டா, இது எல்லாமே வியாபார தந்திரம் அப்படிங்கிற மாணிக்கம் தன்னை பத்தியே தானே பெருமையா சிரிச்சுக்கிறாரு. இந்த ஆள்கிட்ட பேசுறதுக்கு சும்மாவே இருக்கலாம்னு நினைக்கிற சரவணன் ஒரு எட்டு உள்ளர போக டக்குன்னு அவர் மைண்டுக்குள்ள ஏதோ வருது. அப்படியே சடன் பிரேக் போட்ட மாதிரி நிக்கிறாரு. மயிலு ஆதார் கார்டு கொடுக்கற மாதிரி தெரியல, இவரை வச்சு வாங்கினா என்ன அப்படின்னு தாடியை தடவிக்கிட்டே யோசிக்கிற சரவணன், ஆ மாமா அப்படின்னு கூப்பிட, அட நம்மளை இவ்வளோ மரியாதையா கூப்பிடுறானேன்னு உடனே ஆ சொல்லுங்கிறாரு. உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு சொல்ல, ஆ என்ன மாப்பிள்ள சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே விசிறி எடுத்து விசிறிக்கிட்டு இருக்காரு மாணிக்கம். ஆ அது மயில நான் சர்ப்ரைஸா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக போறேன் அப்படின்னு சரவணன் ஆரம்பிக்க, எங்க அப்படின்னு ஆர்வமா கேக்குறாரு மாணிக்கம். அதை இப்ப சொல்ல முடியாது மாமா, போற இடத்துல ஐடி ப்ரூஃப் கேக்குறாங்க அப்படின்னு சரவணன் சொல்ல, ஐடி ப்ரூஃப் கேக்குறாங்களா அப்படின்னு கேட்க சரவணன் ஆமான்னு தலையாட்டுறாரு. அப்படின்னா வெளியூருக்கு எங்கேயாவது போறீங்களா, ஹோட்டல்ல எங்கேயாவது தங்க போறீங்களா மாப்பிள்ள அப்படின்னு பயங்கர ஆசையா கேக்குறாரு மாணிக்கம். மாமா அதெல்லாம் நான் உங்களுக்கு அப்புறமா சொல்றேன், எனக்கு மயிலோட ஐடி ப்ரூஃப் மட்டும் வேணும் அப்படின்னு சரவணன் சொல்ல, அதை நீங்க மயிலுக்கிட்டே கேட்டிருக்கலாமேங்கிறாரு மாணிக்கம். என்ன மாமா நீங்க புரியாம பேசிக்கிட்டு, அதை சொன்னா சர்ப்ரைஸ் உடஞ்சு போயிரும்ல அப்படின்னு சரவணன் சொல்ல, ஆ ஓஹோ அதை நான் யோசிக்கவே இல்லையே அப்படின்னு மாணிக்கம் சிரிச்சிட்டு இருக்க, சரி மாமா மயிலோட ஐடி ப்ரூஃப் ஏதாவது தர்றீங்களான்னு கேக்குறாரு சரவணன். ஆமா என்ன ஐடி ப்ரூஃப் வேணும் அப்படின்னு அவர் கேட்க, ஆதார் கார்டுங்கிறாரு சரவணன். ஆ போன தடவை நீங்க ஆதார் கார்டு கேட்டப்போ குழப்பம் ஆயிருச்சுன்னு நான் மயிலோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், இப்ப பாருங்க அதை நீங்களே கேக்குறீங்க அப்படின்னு மாணிக்கம் சொல்ல, சரி மாமா இப்ப அது உங்ககிட்ட இருக்கான்னு சரவணன் ஆர்வத்தை மறைச்சுக்கிட்டு கேக்குறாரு. ஏன் மாப்பிள்ள இல்லாம அப்படிங்கிற மாணிக்கம், ஆ எங்க வச்சேன் அப்படின்னு கடை கல்லாவிலையும் அக்கம் பக்கத்துலையும் தேடிட்டு இருக்காரு. சரவணனுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுது. என்ன மாமான்னு அதை மறைச்சிக்கிட்டு கேட்க, இல்ல பர்ஸ்ல வச்சேன், ஆனா பர்ஸு எங்க வச்சேன்னு தெரியலையே அப்படிங்கிற மாணிக்கம் இருங்க வரேன்னு எழுந்து நின்று தேடுறாரு. இங்கதான் எங்கேயாவது வச்சிருப்பீங்க பாருங்கன்னு சரவணன் ஆவலோட வெயிட் பண்றாரு. ஒருவேளை வீட்டுல ஏதாவது வச்சிட்டீங்களா அப்படின்னு சரவணன் கேட்க அவர் அங்கேயும் இங்கேயும் தேடிக்கிட்டே இல்ல இல்ல அப்படிங்கிறவரு ஒரு ராக்கெட்டை குனிஞ்சு பார்த்துட்டு ஆ கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சுங்கிறாரு. கிடைச்சிருச்சா அப்படின்னு சரவணன் பயங்கர ஆர்வத்தோட பார்த்துக்கிட்டே இருக்காரு. மாப்பிள்ள எல்லா கார்டும் நம்ம கண்ட்ரோல், நம்ம கையில தான் இருக்கு அப்படின்னு மாணிக்கம் எடுக்கிறதுக்குள்ள சரவணன் ஆளா பறக்கிறாரு. ஆ இது பாக்கியத்தோட கார்டு அப்படிங்கிற ஒரு அடுத்த கார்டு எடுத்துட்டு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு இது என்னோட கார்டுன்னு பெருமையா சொல்லிக்கிறாரு. இதோ வந்துருச்சேன்னு அடுத்த கார்டு எடுக்கிறாரு. ஆ ஆ அப்படின்னு சரவணன் ஆவலா பார்க்க, இதாங்க மயிலோட கார்டு அப்படின்னு கையில எடுக்கிறாரு. ஆ கொடுங்க மாமா அப்படின்னு சரவணன் அவரோட கையில இருக்கிறதை எட்டி பிடிக்க மாணிக்கம் பார்த்துக்கிட்டே வெளியே பாக்குறாரு. அங்க மயிலு வந்துகிட்டு இருக்காங்க. ஐயோ மயிலு வருதே அப்படின்னு திரும்ப புடுங்க போறாரு. புடுங்க மாப்பிள அப்படின்னு சொல்ல, என்னாச்சு மாமா என்னாச்சு அப்படின்னு சரவணன் கேட்க, உடுங்க மாப்பிள உடுங்க, மயிலு வருது பாருங்க மயிலு வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவரு புடுங்குறாரு. இந்த பக்கம் சரவணன் எப்படியாவது புடுங்கிடணும்னு பாக்குறாரு. சரவணன் வெளியே பாக்குற கேப்ல மாணிக்கம் பட்டுன்னு அவர் கையில இருந்து புடுங்கிடுறாரு. ச்சே, போன சனியை எதுக்கு திரும்பி வந்ததுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி சரவணன் வெறியா பாத்துக்கிட்டு இருக்க கையில இருக்க காடை பின்னாடி மறைச்சிட்டு அவங்க அப்பா நிக்கிறாரு. படியேறி வர்ற மயிலு என்ன என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்னு கேக்குறாங்க. ஆ அது ஒண்ணும் இல்லம்மா, நாம ரெண்டு பேரும் கடைக்கு வந்ததுக்கு அப்புறம் வியாபாரம் எப்படி ஓஹோன்னு போகுதுன்னு மாப்பிள்ள சொல்லிட்டு இருந்தாருன்னு மாணிக்கம் சமாளிக்கிறாரு. அப்படிலாம் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிற மயிலு சந்தேகமா ரெண்டு பேரையும் பாக்குறாங்க. யாரு இவரா அப்படின்னு மயிலு அதே சந்தேகத்தோட கேட்க, சரிம்மா டயத்தை வேஸ்ட் பண்ணாத, ஒரு டெலிவரி ஆர்டர் வந்திருக்கு, இந்தாம்மா போய் பொருளெல்லாம் எடுத்து வைன்னு ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறாரு மாணிக்கம். ஆ கொடுங்கப்பான்னு மயிலு உள்ளர வர, சீக்கிரம் எடுத்து வைமா அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை நீட்ட மயில் அதை வாங்கிட்டு உள்ளர போறாங்க. சரவணன் படு டென்ஷனா நின்னுட்டு இருக்க அவரே எதிர்பார்க்காத செகண்ட்ல அவரோட கையை பிடிச்சி கார்டு வச்சு விட்டுடுறாரு மாணிக்கம். அட இவ்வளவு ஈஸியா வேலை முடிஞ்சிருச்சேன்னு படக்குன்னு சரவணனும் பாக்கெட்ல வச்சுக்கிறாரு மயிலோட ஆதார் கார்டை. மாப்பிள்ள எப்படி அப்படின்னு மாணிக்கம் பெருமையா கேட்க, செம்ம மாமா, உன்னை மாதிரி புத்திசாலி ஊர்லயே இருக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு மாமனாரை பாக்குறாரு சரவணன் சிரிப்போட. சரவணன் ஈன்னு சிரிச்சிட்டு நிக்க, ஆ மாப்பிள்ள போங்க போங்க அப்படின்னு மாணிக்கம் சொல்ல, சரி வெளியே போலான்னு நைஸா கிளம்புறாரு சரவணன். மாமா எங்க போறீங்க அப்படின்னு மயில கேட்க, இதோ வந்துடுறேன் பக்கத்துல தான் அப்படின்னு சரவணன் படி இறங்க, மாப்பிள்ள வருவாருமா, சரி நீ பொருளெல்லாம் எடுத்து வைங்கிறாரு மாணிக்கம். கடையை விட்டு வெளியே வந்து பக்கத்துல இருக்க சின்ன கோவில் பக்கத்துல நிக்கிறாரு சரவணன். மயில சரின்னு பொருள் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. பாக்கெட்ல இருக்க கார்டு எடுத்து கண்ணு முன்னாடி வச்சு பார்க்க அவர் கண்ணு ரெண்டும் அப்படியே அதிர்ந்து போய் நிக்குது. கண்ணிமைக்காம அதை பாக்குறவருக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சியா இருக்கு. பயங்கர கோவமா காடை கீழே எடுத்துக்கிறவரு, அப்ப சொன்ன வயசுலயும் பொய்யா அப்படின்னு அதிர்ந்து போய் பாக்குறாரு. என்னதான் எதிர்பார்த்திருந்தாலும் அதை உறுதிப்படுத்திக்கிறப்ப ஏகப்பட்ட அதிர்ச்சி அவருக்கு. மறுபடியும் நம்ப முடியாம கார்டு எடுத்து பாக்குறாரு. அவர் அந்த காடையை அப்படியே வெறிச்சு பாத்துக்கிட்டு இருக்க வெளியே போன பாண்டியன் வந்துடுறாரு. வண்டியை நிறுத்திட்டு திரும்ப சரவணன் நிக்கிறது தெரியுது. இலை சரவணா, இலை அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க அப்பா கூப்பிடுறாருன்னு சரவணனுக்கு தெரிஞ்ச உடனே பாக்கெட்ல வச்சுக்கிட்டு கண்ணுல இருந்து வந்த கண்ணீரை தொடச்சிட்டு நிக்கிறாரு. இலை சரவணா அப்படின்னு பாண்டியன் பக்கத்துல வர அப்பா அப்படின்னு முகத்தை தொடச்சிட்டு திரும்புறாரு. இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு பாண்டியன் கேட்க, அது இல்லப்பா போன் வந்துச்சுப்பா, அதான் பேசிக்கிட்டு இங்கேயே நின்னுட்டேன்பாங்கிறாரு சரவணன். கடையில யார் இருக்கான்னு பாண்டியன் கேட்க, கடையில மயிலும் மயிலோட அப்பாவும் இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்ல, அப்படியாங்கிற மாதிரி பாண்டியன் பாக்குறாரு. அப்பா நான் மயில மட்டும் கொஞ்சம் வெளியில கூட்டிட்டு போயிட்டு வந்துடட்டுமா அப்படின்னு சரவணன் கேட்க, எங்கடா கூட்டிட்டு போக போறேன்னு கேக்குறாரு பாண்டியன். அது கோவிலுக்குப்பா, அது ஏதோ வேண்டுதல்னு சொன்னாப்பா, கூட்டிட்டு போயிட்டு சீக்கிரம் கூட்டிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறாரு சரவணன். சரிடா, வியாபாரம் கம்மியா இருக்க நேரம் தானே, பார்த்து போயிட்டு வா, எலே சீக்கிரம் வந்துடுறா அப்படின்னு பாண்டியன் சொல்ல தன்னோட மனசுக்குள்ள இருக்க அத்தனை வலியையும் மறைச்சுக்கிட்டு சரிப்பான்னு சின்ன சிரிப்போட தலையாட்டுறாரு சரவணன். ம் அப்படின்னு பாண்டியன் அங்கிருந்து நகர இவர் வேகமா முகத்தெல்லாம் தொடச்சிக்கிட்டு அப்பாவுக்கு பின்னாடி வர்றாரு. பாண்டியன் படியேறிட்டு இருக்க மாணிக்கம் போன்ல பேசிட்டு இருக்காரு. ஆமாங்க சார் வாங்க, நம்ம கடை தான், நான் எப்பவும் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு போன் பேசிக்கிட்டு இருக்க பாண்டியன் உள்ளர வந்து கல்லாகிட்ட போறாரு. மயில் அவரை வரவேற்கிற மாதிரி சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு வேலையை பாக்குறாங்க. உள்ளர வர்ற சரவணன் மயிலுன்னு கூப்பிட மாமாங்கிறாங்க. என் கூட வா, நம்ம கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலாங்கிறாரு சரவணன். மயில எங்கங்கிற மாதிரி திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்க, எப்பவோ கூட்டிட்டு போவாருன்னு பார்த்தா இப்பவே கூட்டிட்டு போறாரு அப்படின்னு ரொம்ப ஆனந்தமா பார்த்துட்டு இருக்காரு மயிலோட அப்பா. எங்க போறோம்னு மயில கேட்க, அதை நான் போற வழியில சொல்றேன் வா அப்படின்னு சரவணன் சொல்ல, எதுக்கு மாமா திடீர்னு அப்படின்னு மயிலு கொஞ்சம் பயமும் யோசனையுமா கேக்குறாங்க. ஏன்பா அதான் கூப்பிடுறான்ல, ஏன் கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்கிற, சந்தோஷமா போயிட்டு வாப்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிங்க மாமாங்கிறாங்க மயிலு. மயிலு அப்படின்னு அவங்க அப்பா ஹஸ்கி வாய்ஸ்ல கூப்பிட என்னப்பான்னு போய் நிக்கிறாங்க. மாப்பிள்ளை ஏதோ சர்ப்ரைஸ் வச்சிருக்காரு உனக்கு, கூட போயிட்டு வாங்குறாரு மாணிக்கம். என்னது அப்படின்னு மயிலு ஆர்வமா கேட்க, அதெல்லாம் என்னன்னு தெரியல, ஜாலியா போயிட்டு வாமாங்கிறாரு மாணிக்கம். கிளம்பலாமா அப்படின்னு சரவணன் கேட்க, ஆ கிளம்பலாம் மாமா அப்படிங்கிற மயிலு போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து மாமா நான் போயிட்டு வரேங்கிறாங்க. பாண்டியனும் சரிப்பாங்கிறாரு. வரேன்ப்பான்னு சரவணன் நடக்க மயிலு பின்னாடியே நடக்கிறாங்க. மயிலுக்கு ஏதோ பயங்கரமான சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காரு மாணிக்கம். சரவணன் வண்டியை ஓட்டிட்டு இருக்க அவரோட தோல்ல கையை போட்டு உட்கார்ந்துருக்க மயிலு எங்க மாமா போறோம்? கோவிலுக்கா இல்ல வேற எங்கேயாவது போறோமா? ஆனா ஒண்ணு மாமா, ஒரு நாள் நீங்க என்கிட்ட சண்டை போடுறீங்க, இன்னொரு நாள் என்ன வெளியே கூட்டிட்டு வர்றீங்க, என்னால புரிஞ்சுக்கவே முடியல மாமா. என்னமோ போங்க அப்படின்னு சுத்தி ஒரு தடவை பாக்குற மயிலு, மாமா எங்க மாமா போறோம், எங்கன்னு சொல்லுங்களேன், எனக்கு சர்ப்ரைஸ் தாங்கல அப்படின்னு இன்னொரு கையால அவரோட முதுக சுரண்டிக்கிட்டே வர்றாங்க மயிலு. சரவணன் பயங்கர இறுக்கத்தோட பைக்கை ஓட்டிட்டு இருக்க, மாமா சொல்லுங்க மாமா, எங்க போறோம்னு சொல்லுங்க மாமா சொல்லுங்கன்னு கொஞ்சிக்கிட்டே வர்றாங்க மயிலு. ஐயோ சொல்லுங்க மாமா அப்படின்னு கொஞ்சல்ல இருந்து கெஞ்சலா கேட்டுட்டு இருக்க அவரு ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வர்றாரு. அவரு பைக்கை நிறுத்திட்டு இறங்குன்னு சொல்ல, இங்கேயா அப்படின்னு மயிலு கேட்க, இறங்கு அப்படின்னு சரவணன் சொல்ல, மயிலு இறங்கி நின்னு என்ன இடம் இது அப்படின்னு சுத்தி முத்தி பார்த்துட்டு, என்ன மாமா இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்கிறாங்க. சரவணன் ஒன்னும் பேசாம நடக்க ஆரம்பிக்க, மாமா மாமா எந்த இடம் மாமா இது, எதுக்கு இங்க வந்திருக்கீங்க, எதுக்கு என்ன இங்க கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே பக்கத்துல வந்து நின்னு அந்த இடத்த சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அங்க ஒரு பெரிய மரம், சுத்தி கொஞ்சம் வயல்வெளிகள், அங்கங்க கொஞ்சம் மரம், அப்புறம் ஒரு வேல், அதுக்கு கொஞ்சம் கலர் துணின்னு இருக்கு. திரும்புற சரவணன், உன்னோட ஆதார் கார்டு எங்க இருக்குன்னு கேட்டப்ப என்ன சொன்ன நீங்கிறாரு. அது கை மறதியா எங்கேயோ வச்சுட்டேன் போல இருக்கு மாமா, டக்குன்னு கேட்டீங்களா, தேடுற நேரத்துக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு மயிலு சர்வ சாதாரணமா அடிச்சு விடுறாங்க. சரவணன் திகைச்சு போய், அது எப்படி உனக்கு மட்டும் எல்லாமே வித்தியாசமா நடக்குதுன்னு கேக்குறாரு. மயிலு திகைப்பும் குழப்பமுமா பாக்க, நீ படிக்காத சர்டிபிகேட் எங்கேயோ பஸ்ல தொலைஞ்சிடுது, பீரோல வச்ச ஆதார் கார்டு கை கால் முளைச்சி எங்கேயோ போயிடுது, வயித்துல இருந்த குழந்தை திடீர்னு காணா போயிடுது அப்படின்னு சரவணன் சொல்லிக்கிட்டே போக, மாமா சர்டிபிகேட் விஷயம் உங்களுக்கே தெரியும், ஆதார் கார்டு நான் தேடி கண்டுபிடிச்சு கொடுக்கறேன்னு அப்பவும் விடாம பொய்ய கண்டினியூ பண்றாங்க மயிலு. இதுக்கு இடையில தேவையில்லாம குழந்தை விஷயத்தெல்லாம் கொண்டு வராதீங்க அப்படின்னு மயிலு சொல்ல, இங்க பாரு, பல தடவை பல மாதிரி கேட்டதுக்கு அப்புறமும் நீ உன் ஆதார் கார்டை கண்ணுல காட்டவே மாட்டேங்கிற, ஏண்டி அதுலயும் ஏதாவது பொய் இருக்கான்னு சரவணன் ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்க, ஐயோ இவர் இதை விடவே மாட்டேங்கிறாரே, என்ன பண்ணி இவர் வாயை அடைக்கிறதுன்ற மாதிரி மயில அதிர்ச்சியோட பாக்குறாங்க. பொய்யா, அதுல என்ன பொய் இருக்க போகுது அப்படின்னு மயிலு கேட்க, சரி உன்னோட வயசு என்னன்னு கேக்குறாரு சரவணன். இது எதுக்கு இப்ப கேக்குறாருன்னு மயில அதிர்ச்சியோட பாக்குறாங்க. ஆமா நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து மறுபடியும் ஆரம்பிக்காதீங்க, உங்களுக்கு பதில் சொல்றதுக்கெல்லாம் எனக்கு உடம்புல தெம்பு இல்ல அப்படின்னு மயில அழுத்துக்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கிறாரு சரவணன். உனக்கு எத்தனை வயசுன்னு அவர் கேட்க, எனக்கு என்ன ஒரு அப்படின்னு காத்துல பயங்கரமா கணக்கெல்லாம் போட்டுட்டு 1 2 3 மாதிரி விரலெல்லாம் நீட்டி எண்ணி பார்த்துட்டு யோசிச்சுட்டு நிக்க, என்ன சொல்ல போற, என்னை விட 2 வயசு சின்ன பொண்ணுன்னு சொல்ல போறியா அப்படின்னு சரவணன் கொஞ்சம் கோவத்தோடு கேட்க, ஏன் மாமா அதுல என்ன பொய், நான் நெசமாவே உங்களை விட 2 வயசு சின்னவதான், உங்களுக்கு இப்ப 28ன்னா எனக்கு 26, 26 அப்படின்னு மயிலு அடிச்சு சொல்றாங்க. ஏண்டி நெசமாவே உனக்கு 26 வயசு தானாங்கிறாரு சரவணன். ஆமா மாமா எனக்கு 26 தான் அப்படின்னு மயிலு அழுத்தம் திருத்தமா சொல்ல, சரவணனுக்குள்ள வெறி ஏறிக்கிட்டு இருக்குது. உண்மையிலேயே இவ்வளவு ஒரு பொறுமையான மனுஷனை பார்க்கவே முடியாது. படிச்சதா பொய் சொன்னது, எங்கேயோ வேலைக்கு போறேன்னு சொல்லி ஹோட்டல்ல வேலை பார்த்தது, பிரெக்னன்ட் ஆகாமலே பிரெக்னன்ட் ஆனேன்னு பொய் சொன்னது அப்படின்னு சரவணன் சொல்ல, இல்ல இல்லங்கிற மாதிரி மயில தலையாட்டிட்டு இருக்காங்க. இதை தவிர நீ வேற எந்த பொய்யுமே என்கிட்ட சொல்லல, அப்படிதானே அப்படின்னு சரவணன் அவங்க கண்ணை பார்த்துக்கிட்டு அழுத்தம் திருத்தமா கேட்க, பார்வையை மாத்திக்கிட்டு, மாமா இங்க பாருங்க, நான் முதல்ல சொன்ன ரெண்டு விஷயமும் பொய் தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா குழந்தை விஷயத்துல நான் உண்மையை தான் சொன்னேன், நீங்க தான் தப்பு தப்பா நினைச்சுக்கிட்டீங்கிறாங்க மயிலு. சரி, அது உண்மையாவே இருக்கட்டும், ஆனா நீ உன் வயசு விஷயத்துல என்கிட்ட பொய் சொல்லல, அப்படிதானேங்கிறாரு சரவணன். ஆமா மாமா, நான் பொய்யெல்லாம் சொல்லல. ஆஹா அப்படின்னு மயிலு சொல்ல, அப்புறம் ஏண்டி உன் ஆதார் கார்டை என்கிட்ட காட்டவே மாட்டேங்கிற அப்படின்னு சரவணன் கேட்க, அது என்ன மாமா, ஆதார் கார்டெல்லாம் சின்ன விஷயம், அதை போய் திரும்ப திரும்ப கேட்குறீங்க. நீங்க 2-3 தடவை கேட்டுட்டு விட்டுருவீங்கன்னு தான் நினைச்சேன். என் வயசை பத்தின சந்தேகம் உங்க மனசுக்குள்ள இப்படி ஆட்டும்னு எனக்கு என்ன தெரியும்? தெரிஞ்சிருந்தா எப்பாடுபட்டாவது முன்னாடியே எடுத்து கொடுத்துருப்பேன் அப்படின்னு மயிலு ரொம்ப சரளமா சாதாரணமா சொல்லிட்டு இருக்க, இதுக்கப்புறம் நீ எப்பாடும் பட வேணாண்டி அப்படின்னு சரவணன் சொல்ல, ஏன் மாமாங்கிறாங்க மயிலு. ஓகே, ஒருவேளை வேணான்னு விட்டுற போறாரோன்னு நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க. அவரு பாக்கெட்ல இருந்து அவங்களோட ஆதார் கார்டு எடுத்து அவங்க முகத்துக்கு முன்னாடி காமிக்கிறாரு. அதுல தெளிவா அவங்க பேரு, அவங்க அப்பா பேரு, பிறந்த தேதி, ஜெண்டர்னு எல்லாமே இருக்கு. பிறந்த தேதி 8/10/1994ன்னு இருக்கு. பாக்குற மயிலு அப்படியே ஆடி போயிடுறாங்க. அவங்க மூச்சு அப்படியே நின்னு போயிடுது. பயங்கர பயத்தோட நெஞ்சில கைய வச்சுக்கிட்டு காடை நீட்டிட்டு இருக்க சரவணனோட முகத்தை ஒரு பார்வையும் காடை ஒரு பார்வையுமா பாத்துக்கிட்டே இருக்காங்க தங்கமயிலு. ஆனாலும் அதுக்கப்புறமா கொடுப்பாங்க ஒரு ஆக்ட். வாய்ப்பே இல்லைங்க. ஆமா, இது இது யாரோட ஆதார் கார்டுங்கிறாங்க. உன்னோடது தானே அழுத்தமா சரவணன் சொல்ல, என்னோடதா, கொடுங்க அப்படின்னு கையில வாங்குற மயிலு நகத்தை கடிச்சுக்கிட்டு அதை ரொம்ப டீப்பா பாக்குற மாதிரி நிக்கிறாங்க. என் கார்டுல ஏன் மாமா பிறந்த தேதி தப்பா போட்டிருக்கு? இல்ல இல்ல, நான் பிறந்த வருஷம் 94 இல்ல 99. எப்படி இது மாறுச்சு? ஆ ஆ என்னை மாட்டி விடணும்னு நீங்க தான் ஏதோ நம்பரை மாத்தி போட்டிருக்கீங்க அப்படின்னு 5 வருஷத்தை அசால்ட்டா தூக்கி போட்டது மட்டும் இல்லாம சரவணன் ஏதோ இதை பிராங்க் பண்ற மாதிரி சொல்லி அவரை முழு மடையனா மாத்த பாக்குறாங்க மயிலு. ஏய், கேவலமா நடிக்காதடி, பொய் சொல்றது, நம்பரை மாத்துறது, ஒரு கோடு பக்கத்துல இன்னொரு கோடு போட்டு பிரெக்னண்டா இருக்கேன்னு பொய் சொல்றது, இதெல்லாம் உன்னோட வேலை, என்னோட வேலை கிடையாதுன்னு கோவமா கத்துறாரு. என்ன மாமா இப்படி வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறீங்க? இது ஏதோ தப்பான ஆதார் கார்டு, இது எப்படி உங்க கைக்கு வந்ததுன்னு தான் கேக்குறேன் அப்படின்னு மயிலு கேட்க, எல்லாம் உங்க அப்பா கிட்ட இருந்து தான் வாங்கினேங்கிறாரு சரவணன். இப்ப சரவணனை பார்க்க நிஜமாவே நம்மளுக்கு முட்டாள் தானோன்னு தோணுது. காடை வாங்குறவரு நேரா அதை வீட்டுல போய் காட்டி மத்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருந்தா சுத்தமா சோலி முடிஞ்சிருக்கும். அதை விட்டுட்டு மயில தனியா கூட்டிட்டு வந்து அவரு கேள்வி கேட்க கடைசியில மயிலு நீ தான் ஏதாவது கேப் மாதிரி வேலை பண்ணிருப்பன்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. ஒரு நிமிஷம் தடுமாறினாலும் சமாளிச்சுக்கிற மயிலு, அப்பா கிட்ட இருந்து வாங்குனீங்களா? அப்பா கிட்ட இருக்க கார்டுல எப்படி பிறந்த தேதி தப்பா வந்திருக்கு, அது அது அவர் ஏதோ மாத்தி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். ஆ மாமா அப்படிதான் மாறி இருக்கும் அப்படின்னு மயிலு சொல்லிட்டு இருக்க, ஏய் அடிச்சு பல்லுகளெல்லாம் கழட்டிடுவேன் அப்படின்னு சரவணன் கத்த, மாமா அப்படின்னு பாக்குறாங்க மயிலு. என்னடி உங்க அப்பா வருஷத்துக்கு ஒரு கார்டு எடுத்து பாக்கெட்லயே வச்சுட்டு சுத்திட்டு இருக்காரா அப்படின்னு சரவணன் கோவத்துல கத்த, ஆஹா இல்ல மாமா அது வந்து இது அப்படின்னு மயிலு சமாளிச்சிட்டு இருக்க, ஏய் எம்புட்டு கேவலமான ஆளா இருக்க நீ அப்படின்னு சரவணன் கத்த, ஐயோ மாமா அப்படி இல்ல மாமா, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, நான் சொல்ல வர்றதை கேளுங்களேன் அது அப்படின்னு மயிலு சொல்லிக்கிட்டு இருக்க, ஏய் என்னை விட 3 வயசு பெரியவடி நீ அப்படின்னு சரவணன் சொல்ல, ஆஹா இல்ல மாமா நீங்க தப்பா சொல்றீங்க, 3 வயசு இல்ல மாமா 2 வயசு தான், 2 வயசு 7 மாசம், அதுவும் நீங்க கணக்குன்னு பாத்தீங்கன்னா 2 வருஷம் அப்படின்னு ஆரம்பிக்கிற மயிலு, ஐயோ நாம பாட்டுக்கு அக்யூரேட்டான கணக்கெல்லாம் அப்படியே உளறிட்டு இருக்கமேன்னு திகைச்சு போய் நிறுத்திக்கிறாங்க. மயிலு திகைப்பும் பயமுமா அப்படியே நிக்க, இப்பதானே சின்னவன்னு சொன்ன, அதுக்குள்ள எப்படி மாத்தி சொல்றேன்னு கேக்குறாரு சரவணன். போச்சு போச்சு மாட்டிக்கிட்டேன்னு மயிலு யோசிச்சுட்டு இருக்க, ஏய் ஃப்ராடு ஃப்ராடுன்னு கையை நீட்டி திட்டுறாரு சரவணன். மாமா மாமா நீங்க கோவப்படாதீங்க, எனக்கு கொஞ்ச நேரம் கொடுத்தீங்கன்னா முதல்ல இருந்து என்ன நடந்ததுன்னு விளக்கமா சொல்லிடுவேங்கிறாங்க மயிலு. ஏய் வாய் மூடு, நீ விளக்கவும் வேணாம், என் தலையில மிளகா அரைக்கவும் வேண்டாம். என்னை விட பெரிய பொண்ண என்னை விட சின்ன பொண்ணுன்னு சொல்லி ஏமாத்தி கட்டி வச்சிருக்காங்களா உங்க வீட்டுல அப்படின்னு சரவணன் கேட்க மயிலு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. மாமா அது நானு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்க, இதோ பாரு, என்னை விட நீ பெரியவன்றது கூட எனக்கு பிரச்சனை கிடையாது, எங்க வீட்லயுமே கூட அதை யோசிப்பாங்களான்னு எனக்கு தெரியாது, வயசு இங்க ஒரு பெரிய விஷயமே கிடையாது, ஆனா அதை நீங்க மறைச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அதாண்டி அதான் என்னால தாங்கிக்கவே முடியல, கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்றப்பவே உங்ககிட்ட ஆதார் கார்டை கேட்டோம் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, பயத்தோட ஒடுங்கி போய் நிக்கிற மயிலு ஆமான்னு தலையாட்டுறாங்க. அப்பவே நீ உலகமாக உருட்டெல்லாம் உருட்டி பல கதைகளை என்கிட்ட சொன்ன, அப்ப யாருமே உன்னை சந்தேகப்படலடி, ஆனா இப்போ நல்லா கையும் களவுமா மாட்டிக்கிட்டல அப்படின்னு சரவணன் முறைக்க பயந்து நடுங்குறாங்க மயிலு. ஏய் எத்தனை பொய்டி எத்தனை பொய், வாயை திறந்தாலே பொய் மட்டும்தான் பேசுவியா? உன் குடும்பத்துல யாருமே யார்கிட்டயுமே உண்மையை பேசி பழகுற விஷயமே கிடையாதா அப்படின்னு சரவணன் கத்த, மாமா மாமா பிளீஸ் மாமா கொஞ்சம் நிதானமா கேளுங்க மாமா, தப்பு நடந்துருச்சுதான் அப்படின்னு மயில சொல்ல, ஏய் அப்படியே உன்னை பார்த்தாலே கழுத்தை நெரிக்கணும் போல ஆத்திரம் வருது அப்படின்னு அவர் கையை கொண்டு போக, மாமா மாமா பயமா இருக்கு மாமா அப்படின்னு மயிலு அழுகையோட பயந்துட்டு நடுங்க, என்ன போய் நிதானமா இருக்க சொல்ற? என்னடி என் நெத்தியில முட்டாள்னு எழுதி வச்சிருக்கா? இல்ல என் குடும்பத்துல ஒவ்வொருத்தர் நெத்தியிலையும் இழிச்ச வாயின்னு எழுதி வச்சிருக்கா? ஏண்டி குடும்பமா சுயம்வரத்துக்கு வந்தீங்களே, அப்பவே கண்டுபிடிச்சிட்டீங்களா? இது ஏமாளி குடும்பம், சூப்பரா ஏமாத்திட்டு இருக்கிறதெல்லாம் சுருட்டிக்கிட்டு போயிடலான்னு அப்படின்னு சரவணன் கேட்க, அப்படிலாம் நான் கனவுல கூட நினைக்கல மாமா அப்படின்னு மயில அழுகையோடு சொல்ல, ஏய் உன்னை பாக்குறதுக்கு எனக்கு அருவருப்பா இருக்குடி. வயசு போய், படிப்பு போய், வேலைக்கு போறதுல போய், குழந்தை விஷயத்துல போய், எத்தனை போய், ஏய் எப்படி எப்படி உன்னால இப்படி வாய் கூசாம பொய் பேச முடியுது அப்படின்னு அதிர்ச்சி தாங்காம அடுக்கடுக்கா கேக்குறாரு சரவணன். மயில அழுகையோட பாத்துட்டு இருக்க, இந்த மாதிரி பொய் சொல்லி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி வைக்கிற குடும்பத்தை பேப்பர்ல பாத்திருக்கேன், டிவி நியூஸ்ல பாத்திருக்கேன், ஆனா நேர்ல இதோ இப்பதாண்டி பாக்குறேன். எப்பா ஏய் அது எனக்கே நடக்கும்னு நான் கனவுல கூட நினைக்கலடி. ஆமா உங்க பிளான் தான் என்ன? மொத்தமா எங்க குடும்பத்துல இருக்க எல்லா தலையிலையும் கல்ல தூக்கி போட்டுட்டு இருக்கிறதெல்லாம் சுருட்டிட்டு போலானா அப்படின்னு சரவணன் கேட்க, ஐயோ மாமா என்ன மாமா இப்படிலாம் பேசுறீங்க? இல்ல மாமா என்ன நம்புங்க மாமா, நானே என் வீட்டுல சொன்னேன் இதெல்லாம் வேணான்னு, ஆனா யாரு என் பேச்ச கேக்குறாங்க அப்படின்னு மயில அழுதுகிட்டே சொல்ல, ஆ ஆ அப்படியா, சொல்லு சொல்லு மேல சொல்லுங்கிற மாதிரி சரவணன் பார்க்க, சத்தியமா சொன்னேன் மாமா, இந்த மாதிரி பொய் சொல்லி அமைச்சுக்கிற வாழ்க்கையெல்லாம் நிலைக்காதுன்னு நான் கெஞ்சினேங்கிறாங்க மயிலு. யாரு நீ கெஞ்சின? ஆ அப்படின்னு சரவணன் கேட்க, ஆமா மாமா சத்தியமா நான் கெஞ்சினேன் அப்படின்னு மயிலு சொல்ல, ஏய் வாய மூடுறி, ஏய் கல்யாணம் பண்றது எதுக்குடி? ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்றதுக்காக. அந்த சந்தோஷம் தான் இல்லைன்னு ஆயிடுச்சு. சரி பல்ல கடிச்சிட்டாவது உன் கூட வாழலாம்னு நினைச்சா அதுவும் இங்க முடியாது போல இருக்கே. தினம் தினம் ஒவ்வொரு பொய்யா கண்டுபிடிச்சி அதிர்ச்சியாகி அழுது புலம்பி, எப்பா ஐயையோ என்னால முடியலடி, என்னால முடியல, தயவு செஞ்சு என்னை விட்டுடுடி, என்னை விட்டுடு அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, ஐயையோ மாமா அப்படின்னு பதறாங்க மயிலு. நான் கேனப்பைய அறிவில்லாதவன், உன்னை கட்டின பாவத்துக்கு நீ சொல்ற பொய்யெல்லாம் நான் தாங்கிக்கிறேன், ஆனா எங்க வீட்டை பத்தி நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியாடி? எல்லாரும் உன்னை அப்படி நம்பிக்கிட்டு இருக்காங்கல்ல, நாங்கெல்லாம் எங்க குடும்பத்துல எம்புட்டு நேர்மையா வாழ்றவங்க தெரியுமாடி? இத்தனை வருஷமா எங்க அப்பா கடை நடத்துறாரு, ஒரு வாடிக்கையாளரை கூட அவர் ஏமாத்தணும்னு நினைச்சதே கிடையாது, ஒரு ரூபா சில்லறையில கூட அவர் ஏமாத்தணும்னு நினைச்சதே இல்லையேடி. ஆனா நீங்க இவ்வளவு அசிங்கமா எங்க குடும்பத்தையே ஏமாத்திட்டீங்கல்ல அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, இல்ல அப்படின்னு அழுதுகிட்டே தலையாட்டிட்டு இருக்காங்க மயிலு. அப்பா ஐயோ இதுக்கு மேல என்னாலெல்லாம் பொறுமையா இருக்க முடியாதுப்பா, இன்னைக்கு நான் வீட்டுல சொல்லதான் போறேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, இவ்வளோ நாள் விட்ட மாதிரி இதையும் விட்டுருவான்னு எதிர்பார்த்த மயிலு அப்படியே அதிர்ச்சியோட பாக்குறாங்க. உன் படிப்பு விஷயம், உன் வயசு விஷயம், உன் வேலை விஷயம் எல்லாத்தையும் எல்லாத்தையும் நான் இன்னைக்கு சொல்லதான் போறேங்கிறாரு சரவணன். ஐயோ மாமான்னு அலறி பதறாங்க மயிலு. மாமா மாமா அப்படிலாம் பண்ணிடாதீங்க மாமா, பிளீஸ் மாமா, இதெல்லாம் வெளியில சொல்லிடாதீங்க மாமா, ஐயோ ஐயோன்னு மயில பதறிக்கிட்டு இருக்க, இருக்குடி இன்னைக்கு இருக்குடி உனக்கு இருக்கு, நீ பண்ணின எல்லா வேலைக்கும் உனக்கு இன்னைக்கு இருக்கு அப்படின்னு சரவணன் சொல்ல, ஐயோ மாமா அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா, வீட்டுல சொல்லாதீங்க மாமா, வேண்டாம் மாமா அப்படின்னு மயில அழுது பதறிக்கிட்டு இருக்க, நேரா வீட்டுல போய் எல்லார்கிட்டையும் நான் இதை சொல்றேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ இல்ல மாமா இல்ல மாமாங்கிறாங்க மயிலு. அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறேங்கிறாரு சரவணன். ஐயோ வீட்டுல எல்லாம் சொல்லாதீங்க மாமா அப்படின்னு மயிலு பதறிக்கிட்டு இருக்க, என்னமா எங்க அம்மா அப்பாட்ட சொன்னா என்னைய கொண்டு போய் வீட்டுல விட்டுருங்க வீட்டுல விட்டுருங்கன்னு கொண்டு போய் உன்னை விட்டுடுறேன், இனிமே நீ போய் அங்கேயே இருந்துக்கங்கிறாரு சரவணன். ஐயோ மாமா அப்படிலாம் பேசாதீங்க மாமா, வீட்டுல சொல்ல வேணாம் மாமா, ப்ளீஸ் மாமா, நான் உங்க காலில் வேணா விழறேன்னு காலில் விழ போறாங்க. ஏய் விடுறி அப்படின்னு தடுத்து பிடிக்க, ஐயோ மாமா வீட்டுலலாம் சொல்லாதீங்க மாமா, அதெல்லாம் வேணாம் மாமா அப்படின்னு மயிலு பதறிட்டு இருக்க, அன்னைக்கும் இதே மாதிரி தாண்டி நாடகம் போட்டேன், இதெல்லாம் நான் நம்பணுமா? ஏய் நான் நம்ப மாட்டேன்டி, நம்ப மாட்டேன், இன்னையோட உன் கதை முடிஞ்சிருச்சுங்கிறாரு சரவணன். மாமா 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 வேணாம் மாமா வேணாம் மாமா அப்படின்னு மயிலு கதறிக்கிட்டு இருக்க சரவணன் வண்டிக்கிட்டு போறாரு. மயிலு ஓடி போய் அவரோட கையை பிடிச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு கையையும் பிடிச்சிட்டு, மாமா வீட்டுல சொல்லாதீங்க மாமா, வேணாம் மாமா, ப்ளீஸ் மாமா, மாமா மாமா உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் மாமா, இதெல்லாம் வேணாம் மாமாங்கிறாங்க மயிலு. ஏய் இதுக்கு மேல நடந்த விஷயத்த நான் சொல்லாம இருந்தேன்னு வச்சுக்க, உன் கூட நானும் உடந்தையா இருந்தேன்னு அர்த்தம் ஆயிடும். உன்னை மக மாதிரி நினைக்கிற என் அப்பா அம்மாவை நான் ஏமாத்தணுமா? அதை நான் என்னைக்குமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, மாமா மாமா வேணாம் மாமா ப்ளீஸ் மாமா அப்படின்னு மயிலு கெஞ்சிக்கிட்டே இருக்க, பேசாம ஒழுங்கா வண்டியில ஏறுங்கிறாரு சரவணன். இந்த ஒரு தடவை மாமா நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க மாமா, மாமா மாமா ப்ளீஸ் மாமா அப்படின்னு மயிலு கெஞ்சிட்டு இருக்க வண்டியில ஏறி உட்காந்து வண்டியை ஸ்டார்ட் பண்றாரு சரவணன். மாமா மாமா வேணாம் மாமா, இதெல்லாம் சொல்ல வேணாம் மாமா, ப்ளீஸ் மாமா, நான் அழுதுகிட்டு நிக்க வண்டியில ஏறுங்கிறாரு சரவணன். வண்டியில ஏறுடி, ஏய் சொல்லிட்டு இருக்கேன்ல வண்டியில ஏறு அப்படின்னு சரவணன் ஒரு கத்து கத்த மயிலு வழியிற கண்ணீரை தொடச்சிக்கிட்டு கதறி அழுதுகிட்டு வண்டியில ஏறி உட்கார்றாங்க. அவரு கிக் கொடுக்க போக, மாமா மாமா இந்த ஒரே ஒரு தடவை கெஞ்சி கேக்குறேன் மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு மயிலு கெஞ்சிட்டு இருக்க திரும்பி பாக்குறவரு பேசாம அமைதியா ஒழுங்கா வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ண கதறி அழுதுட்டு இருக்க மயிலு நெஞ்சில கைய வச்சுட்டு பதறி போய் பாக்குறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.